ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என் மாடி தோட்டத்தில் நான் காணாவாழை கீரை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த கீரை வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுங்களாம். இதை வந்து இப்போ நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க, சமைச்சு சாப்பிட்றாங்க. இதில் ஏன்னா வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. வெண்டைக்காய் மாதிரி தான் எதுவும் வழுவழுப்பு தன்மை இருக்கும். இது வந்து காணாவாழைன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த கீரையை எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் காணாமல் ஆக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது எங்கள் ஊருங்களில் வந்து அதிகமாக இந்த வரப்போகிறங்களில் பயிர் வரப்பில் அந்த மாதிரி இருக்கும் அந்த முளைஞ்சி. இதை வந்து எங்கள் ஊருங்களில் வந்து கன்றுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு முதல் பில்லா வந்து இந்த கீரையை தான் கொடுப்பாங்க. இது அது ஈஸியாக சாப்பிடும். அதுவும் இல்லாமல் மோஷன் கண்ட்ரோலாக லூஸ் மோஷன் மாதிரி ஆகும்போது இதை கண்ட்ரோல் பண்ணணுன்னுட்டு இந்த கீரையை தான் முதல் பில்லாக கொடுப்பாங்க. போட்ட கன்றுக்குட்டிக்கு இதான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். பிடிச்சி.